கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் ஜென்மத்தில் நுழைகிறாருங்க. இனிமேல்தான் தனது பார்வையில் பகை கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசிக்கு ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே புதனின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சந்திரனின் ஆட்சி வீட்டில் புதன் அமர்ந்து எழுதும் தலைவிதியாவது காத்திருக்கும் அதிர்ச்சியா, காத்திருக்கும் மகிழ்ச்சியா, எந்தெந்த விஷயங்கள் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சகாயமற்றவராக பார்க்கப்பட்டாலும் கூட ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் தனது பார்வையில் சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். மற்ற கிரகங்களை சமகிரகங்களாகவோ நட்பு கிரகங்களாகவோ தான் பார்க்கிறார். அதே சமயம் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையிலும் அவர் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு கிரகமாக புதன் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதை காட்டிலும் ஜென்மத்திற்குள் நுழைவதால் பல்வேறு வகையான அலைச்சல்கள், சிரமங்கள், காத்திருக்கும் அதிர்ச்சிகள் போன்றவை காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் எந்த ஒரு கிரகமும் ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது என்பதால் சில நிகழ்வுகள் காத்திருக்கும் அதிர்ச்சியாக மாறுவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இருந்தாலும் கூட இந்த வேளையில் அவர் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் அதிரடியான மாற்றம் நிச்சயமாக தேடி வரும். ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. தைரியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கிறாருங்க வித்யா கரகரான புதன். மிதுன ராசியில் இருந்து கடகராசிக்குள் நுழையும் போது நட்பு கிரகமான பார்வையில் வலம் வருகிறார். ஆனால் கன்னிராசியை நோக்கி நகரும் போது பகை கிரகத்தின் தன்மையை வெளிப்படுத்துகிறார். இது மட்டுமல்லாது அங்கு உச்சம் பெறுவதால் கடகராசிக்காரர்களுக்கு பகை கிரகமாக இருக்கிறாருங்க. இருந்தாலும் அவரது பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருப்பதால் நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. நம் வீட்டிற்கு ஒருவர் வருகிறார்.
அவர் நம்மளை பகைவராக பார்க்கிறார். ஆனால் நாம் அவரை நட்பாகவும் உறவாகவும் பார்க்கும்போது எவ்வளவு சிறப்பாக கவனிப்போம். ஆனால் அவர் சற்று விழிப்புணர்வுடன் தான் இருப்பார். எந்த நேரத்திலும் ஏதாவது ஆகிவிடுமோ என்ற அச்சத்தில் இருப்பார். ஆனால் நாம் அவரை நன்கு கவனிப்போம். அதுபோன்றுதான் அவர் ஜென்மராசிக்குள் வரக்கூடிய வேளையில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பாருங்க. அந்த தருணம் கடகராசிக்காரர்களுக்கும் எல்லா பணிகளிலும் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் விழிப்புணர்வுடனும் அதிக கவனத்துடனும் சிறப்பாக துடிப்புடன் செயல்படுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த வேளையில் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாகவே புதனை பொறுத்த வரைக்கும் ஜென்மம் மற்றும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது சில சிரமங்கள் ஏற்படும். ஏனென்றால் உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதீதமாக உருவாகும். எனவே அதுபோன்ற சமயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே சமயம் புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றம் உண்டு. ஏனென்றால் ஜென்மத்தில் அமர்ந்து சப்தமஸ்தானம், கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். எனவே இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் கையாண்டு சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மத்திற்குள் நுழைவதால் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் கவலை அளித்து வந்த சூழலில் அந்த பிரச்சனைகளை திறன்பட எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்களை இந்த தருணத்தில் தவிடுபடியாக்குவதோடு தேவையற்ற கருத்து மோதல்கள், வீண் பிரச்சனைகள் என அனைத்தையும் களைந்து நட்பு பாராட்டுவதோடு உறவு மலரக்கூடிய சிறப்பான தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது ஜென்மத்திற்குள் வந்திருப்பதால் உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழலில் அதிக கவனத்துடன் கையாளும் போது நிச்சயமாக காத்திருக்கும் அதிர்ச்சியை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உத்தியோகம் சார்ந்த பணிகளில், அன்றாட பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களை நன்கு கணித்து அதை சாமர்த்தியமாக சரியான முறையில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த வேளையில் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை வித்யாகாரகரான புதன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிச்சயமாக உங்களை வந்து சேரும். அதோடு மட்டுமல்லாது நிதி நெருக்கடி சார்ந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய சிரமங்களை மதிநுட்பத்தை பயன்படுத்தி சாதுரியமாக கையாளுவதோடு புதிய முதலீடுகளை அளவாக திட்டமிட்டு மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். கலைத்துறையின் நாயகர்கள் என்று சொல்லக்கூடிய வித்யாகரகரான புதன் ஜென்மத்திலும் விரயத்தில் சூரியனும் கர்மத்தில் புதன் சுக்கிரனும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் உயரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் வித்யாகரகரான புதன் வித்தைக்கும் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே உங்களிடம் ஒளிந்திருக்கக்கூடிய கலைத்துறை ரீதியான பணிகள், திறமைகள், தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் அதன் மூலம் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிறைவாகவே கிடைக்கிறது. அரசியல் சதுரங்கத்தில் மதிநுட்பத்தை பயன்படுத்தி சாதுரியமான நகர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றம் இந்த வேளையில் கிடைக்கிறது. எதிர்பார்த்தபடியே உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக கைகூடுகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் மாணவர்களின் கல்வியில் நல்ல வளர்ச்சியும் மிக பெரிய அளவில் அறிவாற்றலும் மதிநுட்பமும் சாதகமாக அமையக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய வகையில் பல வெற்றி வாய்ப்புகளை விவசாயம் மற்றும் விளையாட்டுத்துறை சார்ந்த பணிகளில் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் விவசாய நிலம் வாங்குதல், சொந்தமாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றிகரமாக நன்மை நிறைந்த சந்தர்ப்பம் நிறைவாகவே அமைவதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குறிப்பாக மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகளை களைந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே மிக சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது.
மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கடகராசிக்காரர்கள் உறுதியாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக புதன் எழுதிய தலைவிதி காத்திருக்கும் அதிர்ச்சியிலிருந்து காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல விஷயங்கள் நிறைவாக மாற்றத்தை அடைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.